மீனம் ராசி அல்லது மீன லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசுல நல்ல காலம் வரும், எந்த கிரகம் உங்களுக்கு நல்லதை செய்யும், எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது சாஸ்திர ரீதியான கணிப்பில் நீங்கள் மீன ராசியாகவோ அல்லது மீன லக்கணத்தை சேர்ந்தவராக இருந்துன்னு வைங்களே, உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய குதூகலமான செல்வங்களையும் குடும்பத்துக்கு தேவையான சம்பத்துக்களையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். பொதுவாகவே எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் ராசி அதிபதியுடைய திசா வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகருக்கு ராசியாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அல்லது லக்னாதிபதியுடைய கிரகத்துடைய லக்னாதிபதியுடைய திசா வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகருக்கு யோகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த மாதிரி சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தால் கூட இந்த மாதிரி ராசி அதிபதியுடைய திசா வரக்கூடிய காலங்களில் கூட ஒரு சில பேருக்கு எதிர்பார்த்த ஏற்றம் கிடைக்காம ஏமாற்றம் ஆகுது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரி உள்ளவங்க உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, திரிகோணஸ்தானாதிபதியுடைய நிலைகளை கணிச்சு அதற்கு தகுந்த வழிபாடுகளை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விழி பிதுங்கி நிற்கிற உங்களுடைய வாழ்க்கையில நல்லதொரு வழியை ஆன்மீகம் கொடுக்கும் அப்படிங்கிறது அற்புதமான விதி. அதே மாதிரி இந்த குரு பகவான் மீன ராசி மீன லக்கணத்துக்கு குரு பகவான் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயம் உண்மையானதாக இருக்கிற பட்சத்தில் இதே மீன ராசி மீன லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது ஒருத்தர்கிட்ட பணிஞ்சு பேசணும் அல்லது பக்குவமாக பேசணும், அதனால் காரியம் சாதிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதிகாரமான வகையிலேயே உங்களுடைய காரியங்களை சாதிக்கக்கூடிய, உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை அடியோடு தவிடுபடியாக்கக்கூடிய, உங்களுடைய நடை உடை பாவனைகளில் ஆளுமையான செயல்பாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். குடும்பத்தில் திருமண வயசு திருமணம் நடக்காம ஒரு சில சுபகாரியங்களை தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய குடும்பங்களில் தடையில்லாத சுபகாரியத்தை நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகளை இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட மீன லக்கணம் மீன ராசியை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவான் அதி யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது. மிதமான யோகம் அப்படிங்கிறத விட மித மிஞ்சிய மிகையான யோகத்தை கொடுக்கக்கூடிய தகுதி இந்த செவ்வாய் பகவானுக்கு மிகப்பெரிய அருகதையாக, அமைப்பாக, அதே சமயத்தில் அதிகாரமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி மீன ராசி மீன லக்கணத்தை சேர்ந்த உங்களுக்கு புதன் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுக்கு சொத்து பத்துக்களை சேர்க்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுப்பார்.